Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ இருபத்தி எட்டு நம்பர் அடிச்சிருந்தாங்க. ஒரு அருமையான வின்னிங்கு. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்கன்னு நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அது நடந்திருக்க ஒரு அருமையான மெத்தடு. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நமக்கு ஏழ்நூற்றி பன்னெண்டுன்னு வரலாங்க, அதுதான் எனக்கு ரொம்பவுமே ஃபேவராக வரக்கான வாய்ப்பு இருக்குது. வேறு யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு எடுங்க எடுங்களான்னாங்க நம்ம ஓப்பனாக சொன்னோம். அதான் நடந்திருக்கு பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரியே எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் வந்து விழுகணுங்க பி போர்டில். அப்படி வந்துச்சுன்னா பி போர்டு ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா ஏழ்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் வரணுங்க. என் நான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோன்னா, இந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப கிடைக்குதுங்க. எனக்கு வேறு எந்த நம்பரும் இல்லை. ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ஏழ்நூற்றி பன்னெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏழ்நூற்றி பதினாலு, அவ்வளோதான். ஏழ்நூற்றி பன்னெண்டுங்கிறதே நம்ம முதல்ல மென்ஷன் பண்ணியிருந்தோம், கண்டிப்பாக வரும்னு. அதே மாதிரி ஆல் போர்டில் ஜீரோ வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சூப்பராக வந்துச்சு. சூப்பராகவே எட்டாம் நம்பர் தான் சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், எட்டாம் நம்பர் தான் வந்துச்சு. ஆறுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு அதான் வந்துச்சு. ஏன்னா நம்ம தான் சொல்லி தான் கொடுத்தோம், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருங்க கண்டிப்பாக, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு எட்டு வரணும், அப்படி இல்லைன்னா அஞ்சு வரணும், இல்லை எட்டு வரணும். இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு ஆறு எட்டுன்னு தான் சொன்னாலே வரிசை அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும் நம்பவே முடியாது, எப்படி வேணாலும் சாரி கேஎலை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ப முடியாது, எப்படி வேணாலும் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? அதுபோல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு ஆறு எட்டு இந்த மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு எழுநூற்றி அறுபத்தெட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி வந்து நமக்கு ஏழ்நூற்றி பன்ன பதினெண்டு பன்னெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆச்சுன்னா, அதனால தான் நம்ம ஏ போர்டு பி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சி போர்டில் நமக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும், ஆல் போர்டில் ஜீரோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். பட் ஜீரோ நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் வரணும்னு எதிர்பார்த்தோம், பட் வந்துருந்துச்சு. அதே மாதிரியே ஒரு அருமையான வின்னிங் தான். பட் ஜீரோ விட நமக்கு இருபத்தி எட்டுங்கிற நம்பர் நமக்கு ஸ்பெஷல் கேட்டகரி நம்ம வந்து சொன்னோம் பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க அப்படிங்கிறது நம்ம தமிழில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தமிழில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, பிசி போர்டுலேயும் நமக்கு மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிசியில் தான் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பிசியில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சது ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி எழுநூற்றி பதினாலு பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு எழுநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற எழுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி எழுநூற்றி அறுபத்தி எட்டுங்கிற நம்பரும் எழுநூற்றி அறுபத்தி எட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி எழுநூற்றி பன்னெண்டு பன்னெண்டுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அதை தான் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், மேட்ச் ஆயிருச்சு. இதில் என்னங்க நம்ம ஒரு ஏதாவது மாற்றி கொடுத்தோம்னா இல்லைங்க, அஞ்சாம் நம்பர் கொடுத்துருங்க, அதுக்கு பதிலாக அங்கே ஜீரோ வந்துருச்சுன்னா எட்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு இதுக்குள்ளே மேட்ச் ஆயிருக்குங்க. ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ நீங்கள் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, எட்டாம் நம்பர் வந்துருச்சுங்க. இதுக்கு இடையில அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ மட்டும் கொடுத்துருந்தோம்னா இந்த ரெண்டாம் நம்பர் அப்படி அவ்வளோதான். இதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஜீரோ இருபத்தி எட்டு, சரிங்களா? நம்மளும் அதான் அது மாதிரி தான் மறக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதே தான் நடந்துச்சு, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அப்படி பார்த்தாலும் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஜீரோங்கிறது என்றைக்குமே ஸ்பெஷல் கேட்டகரி நம்பர் தான், அதில் மாற்றமே கிடையாது, சரிங்களா?
பட் அது மாதிரி நாளைக்கு என்ன இருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பாக்யதாராவுடைய பிடி வந்து நமக்கு இருபத்தி ஓராவது ட்ரா போயிட்டுருக்கு. நாளைக்கு நாளைக்கு என்னமா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி என்ன அடித்தாங்கன்னா இருபத்தி மூணு ஐம்பது ஜீரோ இருபத்தி எட்டுன்னு அடித்தாங்க. அதாவது ஜீரோ இருபத்தெட்டு தான். அதாவது இருபத்தி மூணு ஐம்பது இருபத்தி எட்டுன்னு அடித்தாங்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு நம்பர் இருபத் இருபத்தி மூணு ஐம்பது இருபத்தெட்டு இந்த மாதிரி அடித்தாங்க. சரியா? இதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி ஒன்றாந்தேதி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஜீரோ இருபத்தி ஒன்றுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதாவது ஒன்றுக்கு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஆறுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஆறுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நம்ம நேற்று ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ஜீரோ ஆறுக்கு என்ன வருமோ நமக்கு அதை தான் நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த ஜீரோ நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், இதுக்குள்ளே மேட்ச் ஆகணுங்கிறது தான் நம்முடைய கணக்காக இருந்தது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் வந்து பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியில் இன்றைக்கி வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதுதான் நாளைக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. சரிங்க. அடுத்து நமக்கு ஜீரோ இருபத்தி எட்டு, இது யாரோட நம்பர் அப்படின்னா ஜீரோ இருபத்தெட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி போன வாரம் பாக்கியதாராவில் நமக்கு போன வாரம் என்ன ஆடினாங்க, அதே தான் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா போன வாரம் வந்து ஒரே நிமிஷம், பாக்கியதாரா போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க, எட்டு அறுபத்தி எட்டுன்னு ஆடிட்டாங்க இல்லையா, எட்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு ஆடினாங்க. அதே மாதிரி ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? அறுநூற்றி எண்பத்தெட்டு நம்ம கணக்கு வச்சுக்கோம், ஜீரோ இருபத்தெட்டு. அதே மாதிரி உனக்கு பிடியோட இருபத்தி ஒன்றாவது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்னும் பெஸ்ட்டாக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு என்ன தாங்க வருது, ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைக்கி வந்து என்ன அடிச்சாங்க, ஒன் இன்றைக்கி ஜீரோ அடிச்சாங்களா, ஜீரோ இருந்தால் நாளைக்கு என்ன வரும், ஒன்றாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பார்க்குறவங்க பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு ஜீரோவுக்கு ஒன்று தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஏன் வருதுன்னா அறுநூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அறுநூற்றி ஒன்று தான் எனக்கு ரொம்ப பேஸாக இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறுக்கு ஜீரோ வரும்னு நமக்கு நேற்றே முடிவு பண்ணோம், அது வந்துருச்சா? அப்போ ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறது நம்ம கணக்கில் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஏற்கனவே நமக்கு இதே மாதிரி அறுநூற்றி ஒன்றுங்கிற நம்பர் ஏற்கனவே கிடச்சிருக்கு. பட் அதே கணக்காக நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் தான். குறிப்பிட்ட ஒரு சில நம்பர் இருபத்தோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கு மேலே என்னங்க வேணும், இருபத்தி ஓரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அது போக நமக்கு ப்ளஸ் மூணாம் நம்பர். எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறேன்னா நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இருபத்தி ஒன்று பெருசாக முப்பத்தி ஏழு பெருசா அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருபத்தி ஒன்று தான் கணக்கில் வருது. இருபத்தி மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஜீரோக்கு மூணுங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக ஆடக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? இந்த ரெண்டு மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தட் தான் ஃபாலோ பண்ணி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அல்லது மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் இருந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? அதுக்கடுத்தபடி நம்ம பி போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ப்ளஸ் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் தான், வேறு எந்த நம்பர் இல்லை. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். நூற்றி இருபத்தி அஞ்சுக்கான எக்ஸாக்ட் லொக்கேஷன் எக்ஸாக்ட் வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் அஞ்சுக்கு எட்டுன்னு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சுக்கு சாரி ரெண்டுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதுதான். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். அப்போ நம்ம என்ன வைக்கிறோம், நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரலாம். இல்லை நூற்றி இருபத்தி எட்டு, இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எப்படி பார்த்தாலுமே நூற்றி இருபத்தெட்டு வச்சாலுமே நூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு நூற்றி இருபத்தேழு எட்நூற்றி இருபத்தொன்று அந்த மாதிரி மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணக்கு வருதுன்னு பாருங்கள். இப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நம்பர்ஸு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு போர்டு எடுத்துட்டாங்க. அது எடுத்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் இன்னும் ஏ போர்டில் பன்னெண்டு நாளாகவும் பி போர்டில் பன்னெண்டு நாளாகவும் இருக்குது. அதை எடுத்துருக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் சி பி போர்டில் போய் எடுத்துறாங்க. பி போர்டில் ஒரு நாலு நாள் தான் ஆச்சு வந்து. அதெல்லாம் கூட நமக்கு பெண்டிங்கில் இல்லை. சரிங்க, அதெல்லாம் எடுத்துருக்கலாம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஒரு இருபது நாளாக பெண்டிங்கு. ஏ போர்டில் ஒரு பி போர்டில் வந்து ஒரு பத்து பதினோரு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங். இதெல்லாம் நாலு போர்டு மூணு போர்டுமே பெண்டிங்கு. அதை எடுத்துருக்கலாம் கொஞ்சம். அடுத்து வந்து நமக்கு ம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. சி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப நாலு, சி போர்டில் வந்து நமக்கு பதினோரு நாளாக பெண்டிங். இதெல்லாம் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். கண்டிப்பாக இதெல்லாம் ஆடுவாங்க நம்பிக்கை கூட தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் சி போர்டில் நாலு நம்பர் ஸ்ட்ராங் அப்படின்னா அதுதான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு. கிட்டத்தட்ட வந்து இதில் ஒரு இருபத் இருபது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நமக்கு ஆடுனா எட்டு எட்டாம் நம்பர் ஆடலாம். இல்லை அப்படின்னா சி போர்டில் ஆடலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சி போர்ட்லையும் பி போர்ட்லையும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுங்க. முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இல்லைன்னா அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு இதுக்குள்ளேயே நமக்கு திரும்ப திரும்ப மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இங்கே ஃபேருக்காக நம்ம எடுத்துக்கலாம். ஃபேர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா ஃபேரை பொறுத்த வரைக்கும் நாலு வரும். நாலோட ஃபேவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாக இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்க. நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரணுங்க. மேட்ச் ஆகும் எப்படி பார்த்தாலும். மூணாம் நம்பர் வரணும், அஞ்சாம் நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது கண்டினியூவாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது மேலே தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுலேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வருதுன்னா இந்த ஒன்பதாம் நம்பர் வரலாம். அவ்வளோதான். இதுக்குள்ளேயே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டுங்க நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு தான் கொடுக்குறோம். இதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் வந்து இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி நம்பர் டவுட்டில் இருக்குங்கன்னா நீங்கள் அதையும் நீங்கள் எடுத்து முயற்சி பண்ணி பார்க்குற டவுட்டு கிடையாது. கண்டிப்பாக ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.